முட்டுச்சந்து சங்கிங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல. நீட்டு தேர்வு எழுதுனா வசூல் ராஜா MBBS லெவல்ல தான் மருத்துவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டு சங்கிங்களுக்கு தெரியலையே என்னமோ தெரியல. இப்பெல்லாம் கருணை அடிப்படையில மார்க்கு கூட போடுறாங்க. எதுக்கு கருணை, ஏன் கருணை அப்படிங்கிறது கூட கிடையாது. நீட்டு தேர்வு எழுதும் போது கொஞ்சம் லேட்டா வந்துட்டாங்க, அதனால அவங்களுக்கு கருணை அடிப்படையில நாங்க அதிகமா ஒரு 10-20 மார்க் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. அப்போ நம்ம ஊர்ல நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, நீட்டு தேர்வு எழுதுவதற்கு முன்னாடி தலைமுடியை பிரிச்சு பார்ப்பாங்க, கம்மலை கழட்டி பார்த்தாங்க, துணிமணியை கழட்டி பார்த்தாங்க, எங்கேயாவது பிட்டு பேப்பர் வச்சு பிட்டு எழுதுறீங்களான்னு பார்த்தோம். அந்த அளவுக்கு அலர்ட்டா இருந்து சட்டத்திட்டங்களோட பரீட்சை எழுதினாங்க நம்ம ஊர் மக்கள். அதனால இங்க நியாயமான ரிசல்ட் வந்தது. ஆனா அங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, லேட்டா வந்தாங்கன்னு கருணை மதிப்பெண் போட்டாங்களாம். போய் பார்த்தா பீகார்ல கொஞ்சம் பேரை 13 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அங்க சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கேள்வித்தாள் 2 நாளைக்கு முன்னாடியே வெளியே விட்டுட்டாங்க. அதுக்கு 30ல இருந்து 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க ஒரு ஒரு மாணவர் மாணவிகளும். அதுக்கப்புறம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து டிக் மார்க் போடுறதுக்கு என்ன கஷ்டமா என்ன? அதுல 720 வந்ததுக்கு இவ்வளோ பெரிய உருட்டு கருணையின் அடிப்படையில் மதிப்பெண் போட்டோம் அப்படின்ட்டு. இந்த நிகழ்வை கேள்விப்பட்டு தமிழ்நாட்டுல கொந்தளிச்சது மட்டும் இல்லாம வடக்குல இப்ப பெரிய போராட்டமாவே உருவெடுத்துட்டு இருக்கு. இப்போ இந்த முட்டு சங்கிகள் எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. அப்போ நம்ம ஊருக்கு ஒரு நியாயம், அவங்க ஊருக்கு ஒரு நியாயம். நீட்டு தேர்வுல ஒழுங்கா நீட்டு தேர்வு வருவதற்கு முன்னாடி ஒழுங்கா இவ்வளவு மதிப்பெண் எடுத்தா இது டாக்டர் கட் ஆஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் மாறி இன்னைக்கு நீட் எழுதுனா போதும், 12ஆம் வகுப்பு நீங்க படிச்சாலும் படிக்கலனாலும் பரவாயில்ல, நீட்டு தேர்வு எழுதுங்க, அதனுடைய சென்டர் எல்லாம் அங்க போய் சேருங்க, நீங்க நீட்டு தேர்வு எழுதி பாஸ் ஆயிடுங்க அப்படின்னாங்க. அந்த சென்டர்லாம் பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருந்தது, பல லட்சங்கள் கோடிகள் எல்லாம் அங்க புரண்டது. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தா தானே தெரியுது, கேள்வித்தாள் வெளியில வருது, கருணைங்கிற மார்க் வருது. அப்போ உட்கார்ந்து கடினமா படிச்சு தன்னுடைய மூளையை கசக்கி ஒரு 2 வருடம் அதுக்காக உழைக்கிற அந்த மாணவர்களுடைய கதி என்ன? இந்த நீட் நமக்கு தேவையா?